நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் உறுதுணையா இருங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு செய்தி இல்லை, ரெண்டு செய்தி பார்க்க போறோம். முதல் செய்தி வந்து ஆ ராசா அவருடைய சொத்து குவிப்பு வழக்கு சுற்றி வளைக்கும் விசாரணை அமைப்புகள் இந்த முறை கைதாவதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஜூலை 23ஆம் தேதியோட ஆ ராசாவுடைய ஆட்டமானது முடிவுக்கு வருகிறது. இந்த செய்தியுடன் வந்து நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அவர் மீதும் நில அபகரிப்பு புகார் வந்திருக்கிறது. சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. நேத்து நம்முடைய மா சுப்பிரமணியன் அமைச்சருக்கு எதிராக அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது சிறப்பு நீதிமன்றம். நில அபகரிப்பு புகார்ல நம்முடைய அமைச்சர் மீது குற்றச்சாட்டை பதிய போறாங்களாம் ஜூலை 24ஆம் தேதி. அதனால நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் நேரடியாக ஆஜராக வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த ரெண்டு பேர் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள் என்ன, அதன் மூலமாக இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரியான ஆபத்து வரப்போகுது, அதை தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஆ ராசாவுடைய விஷயத்தை பார்த்து விடுவோம். ஆ ராசா என்றாலே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? 2G வழக்கு மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். 2G வழக்கில் அரசாங்கத்துக்கு 1,75,000 கோடி அளவுக்கு முறைகேட்டில் ஈடுபட்டு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டு. அதனால வருமான வரித்துறையானது ஆ ராசா வீடுகளில் அதிரடியாக சோதனை செய்கிறது. அப்போது ஏகப்பட்ட ஆவணங்களை கைப்பற்றுகின்றார்கள். ஆ ராசாவுடைய வீடு டெல்லி, சென்னை, கோயம்புத்தூர், ஊட்டி என்று சொல்லிட்டு 4 இடங்களிலும் அலசுகின்ற பொழுது அவரு ஆவணங்களை பார்த்தா வருமானத்துக்கு அதிகமாக 579 மடங்கு சொத்து சேர்த்திருக்கின்றார். இந்த சொத்துக்களை ஆ ராசா அவர்கள் பினாமி மூலமாக நிர்வகித்து வந்ததும் நன்றாக தெரிகிறது. அந்த பினாமிகள் யார் என்று பார்க்கின்ற போது ஆ ராசாவுடைய மனைவி, அவருடைய நண்பர்கள் பரமேஸ்வரன் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, பிறகு Kovai shelters and promoters India limited, அதையெல்லாம் தாண்டி மங்கள் டெட்பாக் லிமிடெடு, என் ரமேஷ் மற்றும் சடரங்கபாணி, இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பினாமியாக ஆ ராசாவுக்கு செயல்பட்டிருக்கின்றார்கள். இந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு வருமான வரித்துறை சொல்லுதுன்னு கேட்டேன்னா, ஆ ராசா அவர்கள் 2002 2007 வரைக்கும் அமைச்சராக இருக்கின்றார். சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அந்த தருணத்தில் குருகிராமில் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதியை முறைகேடாக வழங்குகின்றார். அதன் மூலமாக ஆ ராசா அவர்களுக்கு 5 கோடியே 33 லட்சம் ரூபாய் கிடைக்கிறது. அந்த பணத்தை வச்சு அவர் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஏக்கரா நிலம் வாங்குறாரு.
இந்த நிலம் வாங்கின உடனே வந்து ஆ ராசா அவர்கள் ஊழல் பண்ணது தெரிஞ்சு விடும் இல்லையா? அது தெரியாம இருப்பதற்காக ஒரு போலியாக ஒரு கம்பெனியை உருவாக்குறாரு. அந்த கம்பெனி தான் Kovai shelters and promote India private limited. இது கம்பெனியா உருவாக்குனாரா கண்டி, ஆனா இது கம்பெனி வந்து செயல்படவே இல்லை, அப்படியே முடங்கித்தான் கிடக்கிறது. ஆனாலும் இந்த கம்பெனி பெயர்ல 1999லேருந்து 2010 வரைக்கும் வாங்கின லஞ்ச பணத்தை இந்த கம்பெனி மூலமாக நல்ல பணமாக மாற்றிருக்கிறாரு. ஸோ சிபிஐ ஆனது இந்த வழக்கில் என்ட்ரி கொடுக்கிறது. வருமான வரி தருகின்ற அந்த ஆவணங்கள் அடிப்படையில் சிபிஐ விசாரித்து விட்டு 2017 நம்ம ஆ ராசா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுகின்றார்கள். 5 கோடி 33 லட்சம் ரூபாய் வந்து முறைகேடா சம்பாதித்திருக்கின்றார் என்பது ஆ ராசா மீதான குற்றச்சாட்டு. இப்படி சிபிஐ கோர்ட்டில் விசாரித்து கொண்டு வந்தது. பிறகு எம்பி எம்எல்ஏக்களுடைய சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுகிறது. சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மாற்றப்பட்ட பிறகு ஆ ராசா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனு தாக்கலை பண்றாரு. அந்த மனு தாக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க என்னுடைய வருமான வரி கணக்கு இருக்கு இல்லையா, அந்த ஆவணங்களை எனக்கு சிபிஐ ஆனது தரணும். வருமான வரியானது கைப்பற்றிருக்கிறது, அந்த வருமான வரியினுடைய மொத்த விவரத்தையும் நான் சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு வந்து சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆ ராசா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்றாரு. இதே மாதிரி தான் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கூட அமலாக்கத்துறை இடத்துல இருந்து எனக்கு இந்த ஆவணங்கள் வேணும், அந்த ஆவணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வழக்கா தொடுப்பார். அந்த மனுக்கள்லாம் விசாரித்து முடிப்பதுக்குள்ளாக பிரதான வழக்கானது முழுமையாக விசாரிக்கப்படாம அப்படியே காலம் தாழ்த்தப்படும். இப்போ கூட 2017 இந்த வழக்கு பதியப்பட்டது. இன்னைக்கு என்ன 2025, 10 ஆண்டுகள் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆ ராசா மீதே வந்து குற்றச்சாட்டு பதிய போறாங்க. இப்போ எனக்கு அண்ணாமலை ஞாபகத்துக்கு வந்துடுறாரு. அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட குற்றச் செயல்கள் நடக்கிறது, பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, இதெல்லாம் தமிழக காவல்துறையானது விசாரிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழக காவல்துறைக்கு என்ன ஒரே வேலையா இருக்குது? பல வேலைகள் இருக்குதுங்க. தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பல கூட்டங்களுக்கு பந்தோபஸ்தா போய் நிற்கணும், ரோட் ஷோலாம் நடத்துகிறாங்க. இப்படி காவல்துறைக்கு பல வேலைகள் இருப்பதனால இந்த ஊழல் புகாரும் சரி, இந்த பாலியல் புகார்களையும் சரி அவங்களால விசாரிக்க முடியல. நீங்க சிபிஐ கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், வேகமாக நாங்க இதை விசாரிச்சு முடிச்சிடுவோம். ஏன்னா சிபிஐ பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பா நிக்க போறது கிடையாது. குற்ற வழக்குகளை மட்டும்தான் விசாரிப்பதற்காக சிபிஐ இருக்குது. அதனால தமிழக அரசாங்கமானது சிபிஐ கிட்ட இந்த வழக்கெல்லாம் ஒப்படைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஆனா இன்னைக்கு பார்த்தா 2007 முறைகேடு நடந்து 2015 சிபிஐ விசாரித்து 2025 தான் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு பதியப்படும் போது. அப்படின்னா 10 ஆண்டு காலம் ஆவணங்கள் இருக்குமா? இல்ல சாட்சிகள் வந்து மீண்டும் சாட்சி சொல்லுவாங்களா?
இல்ல ஆ ராசா அதாவது பார்த்தீங்கன்னா ஆவணங்களையும் சாட்சியும் கலைக்காம இருப்பாரா? இந்த சிபிஐ ஆனது எவ்வளவு வேகம் காட்டியிருக்கு பாருங்க. ஸோ ஆ ராசா பொறுத்த வரைக்கும் எனக்கு வருமான வரித்துறை ஆவணங்கள் வேணும்னு கேட்டார் இல்லையா, அந்த வழக்கு விசாரணை நடந்தது. கடைசியில் சிபிஐ தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வருமான வரி கணக்குகள் உங்ககிட்ட கிடையாதா? ஆவணங்கள் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டா என்கிட்ட கேட்குறீங்க, சரி நாங்கள்லாம் தர முடியாது. அப்படி வருமான வரி கணக்குகளை சரிபார்க்க வேண்டும் என்றால் உங்கள் வழக்கு விஷயங்களை நாங்கள் விசாரிப்போம். சாட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களும் சொல்லுவாங்க. அந்த தருணத்தில் உங்களுடைய வருமான வரி கணக்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விசாரணை போது புட்டு புட்டு வைப்போம். அப்படி புட்டு புட்டு வைக்கின்ற பொழுது நாங்கள் ஏதாவது தப்பாக சொன்னால் அந்த தருணத்தில் வருமான வரி கணக்கில் இதெல்லாம் தப்பு அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஆவணங்கள்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சிபிஐயும் அமலாக்கத்துறையும். இதில் எங்கேயும் அமலாக்கத்துறை வந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் குருகிராமில் சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்தார் இல்லையா, அப்போ வாங்கின பணம் என்பது சட்டவிரோதமான பணப்பரிவர்த்தனையில் ஆ ராசா ஈடுபட்டுருக்கான்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையும் இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை விசாரித்த பிறகுதான் ஆ ராசா அவர்கள் கோவையில் வந்து 45 ஏக்கரா சட்டவிரோதமாக வாங்கியிருக்கிறாரு, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை மூலமாக அப்படின்னு சொல்லிவிட்டு 2023 ஆ ராசா அவருடைய 15 அசையா சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஜப்தி செய்தது அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லை, ஆ ராசாவுடைய இன்னும் ஒரு 8 கோடிக்கான அசையும் அசையா சொத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது பறிமுதல் செய்தது. இப்போ ஆ ராசா பொறுத்த வரைக்கும் 2G வழக்கிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அதனால் அவர் பொது வெளியில் மிஸ்டர் கிளீன், என் மீது எந்த ஊழல் வழக்கும் கிடையாது, எந்த முறைகேட்டில் ஈடுபடலை அப்படின்னு சுத்தமான ஆட்கள் போல அறிவாளி போல பில்டப் கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் இவர் முறைகேடாக சேர்த்த சொத்தை அமலாக்கத்துறையானது எந்த அளவுக்கு பறிமுதல் பண்ணியிருக்கிறது? அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ஆ ராசாவுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றத்தில் என்ன அதிரடி காட்டிட்டு இருக்காங்க என்ற விஷயமெல்லாம் பொதுமக்களுக்கு தெரியணும். அதற்காகவே இதெல்லாம் பேசப்படுகிறது. பிறகு ஆ ராசாவுடைய வாதத்தை கேட்ட பிறகும் சிபிஐனுடைய வாதத்தை கேட்ட பிறகும் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆ ராசா ஆவணங்களை கேட்டார் இல்லையா, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆ ராசா அவர்களே வாங்கப்பா, ஜூலை 23ஆம் தேதி நீங்க வருமானத்துக்கு அதிகமாக தான் சொத்து சேர்த்து இருக்கிறீங்க, அதனால உங்க மீது குற்றச்சாட்டு பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 23ஆம் தேதிக்கு அந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த புகார்லையும் சரி பினாமியா இருந்து செயல்பட்டாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் நேரடியாக சென்னை MP MLA சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் ஆ ராசா அவர்கள் கைதாவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆ ராசா கைதாவதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் தேர்தலுக்கு முன்பாக சிபிஐயும் சரி அமலாக்கத்துறையும் சரி இந்த வழக்கை தினந்தோறும் நடத்தி முடித்து தண்டனை வழங்கப்பட்டால் ஆ ராசா அவர்கள் சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஜூலை 23ஆம் தேதி ஆ ராசா மீது குற்றச்சாட்டு பதிவிட்டு விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு வழக்கு விசாரணையானது வேகம் எடுக்கும். ஏன்னா குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சாச்சு, குற்றப்பத்திரிகையானது ஆ ராசா கிட்ட கொடுத்தாச்சு, அவரும் படித்து பார்த்தாச்சு, சாட்சிகள் யார் என்று ரெடி செய்தாச்சு. ஸோ அந்த சாட்சிகள்லாம் வந்து பார்த்தா நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இனிமே தினந்தோறும் விசாரிக்க வேண்டியது தான். அதனால ஆ ராசா வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து அவருடைய ஆட்டத்தை முடக்கும் விதமாக அதிரடி காட்ட போது நீதிமன்றம். ஸோ எனக்கு தெரிந்து 2 மாதத்திலே இந்த வழக்கு விசாரணையானது முடிஞ்சிடும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடங்கள் வந்து இந்த வழக்கு காலதாமதம் ஆகிவிட்டது. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஆகாது. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக ஆ ராசா உள்ள போவாரு, விசாரணையெல்லாம் நடத்தி முடிச்சு. அதனால ஜூலை 23ஆம் தேதி அவருக்கு எண்டு காடு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. ஆனா திமுகவினர் இந்த மாதிரி வழக்கிலிருந்து எப்படியெல்லாம் தப்பிப்பாங்க என்பதற்கு நம்முடைய செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு உதாரணம். உச்ச நீதிமன்றமே உத்தரவிட்டது, 2 மாதத்துக்குள்ளாக செந்தில் பாலாஜியுடைய வழக்கை விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு. ஆனா போக்குவரத்து துறையில செந்தில் பாலாஜி அவர்கள் லஞ்சம் வாங்கின வழக்கானது சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு விட்டதா? செந்தில் பாலாஜியுடைய வழக்கு விசாரிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டதா? இல்லையே. அதனால எவ்வளவு உத்தரவு போட்டாலும் எவ்வளவு கால நிர்ணயம் செய்தாலும் இந்த வழக்கிலிருந்து அரசியல்வாதிகள் எப்படிதான் தப்பிக்கிறாங்கன்னு தெரியல. சரி, இப்போ அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவருடைய வழக்குக்கு வரலாமே. தொழிலாளர்களுக்கான வீடு ஒதுக்குகின்ற திட்டம், அந்த திட்டத்துல கண்ணன் என்கின்றவர்களுக்கு வீடு ஒதுக்குறாங்க. நம்முடைய இன்னைக்கு மருத்துவத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு சென்னை மேயரா இருக்கின்றார். அப்படி மேயரா இருக்கின்ற பொழுது போலி ஆவணங்கள் மூலமாக கண்ணன் என்கின்றவர்களுக்கு வீடு ஒதுக்கப்படுகிறது தமிழக அரசாங்கத்தின் பேர்ல. ஆனா அந்த வீட்டை தன்னுடைய மனைவிக்கு போலி பத்திரங்கள் மூலமாக மாற்றி விடுகின்றார் மா சுப்பிரமணியம் அவர்கள். இந்த வழக்கானது கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக இழுத்தடித்து கொண்டே இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மா சுப்பிரமணியன் அவர்கள் மீதே வந்து நில அபகரிப்பு புகாரானது பதியப்படுகிறது. பிறகு 2017 குற்றப்பத்திரிகையானது தாக்கல் பண்ணுகிறாங்க. பிறகு நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு முறைகேடாக வீடு ஒதுக்கின விஷயமானது 2019 உறுதியாகிறது. அன்றையிலிருந்து விசாரணையானது விசாரிக்கப்படுகிறது. கடைசியில் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம்பா வீடு முறைகேடாதான் நீ ஒதுக்கி இருக்கிற, அதனால உன் மீது குற்றப்பத்திரிகை 2019 தாக்கல் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டோம், இந்த குற்றத்தில் உங்களுக்கு பங்கு இருக்குது, அதனால இந்த குற்றச்சாட்டில் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குதோ அவங்க அத்தனை பேரும் ஜூலை 24ஆம் தேதி சென்னை எம்எல்ஏ எம்பி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராங்க அப்படின்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கின்றார். ஸோ மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் கிளீன் என்று சொல்லுவாங்க. ஆனால் அவர் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புகார்கள் வருகிறது. ஞானசேகரனுக்கும் அமைச்சருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இப்போ மேயராக இருந்து அவங்க மனைவிக்கு வீடு ஒதுக்கின விஷயத்திலும் மா சுப்பிரமணியன் அவர்கள் சிக்குகின்றார். அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா 2023 ஒரு பேட்டி அளித்தார். டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்றை விட்டுருக்கேன், இனி எந்த அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க முடியாது. இந்த ஃபைல்ஸ் என்பது இன்னைக்கு வேகம் எடுக்காமல் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு அமைச்சர்கள் கண்டிப்பாக சிக்குவாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஜெகத் ரட்சகன் அவர்கள் சிக்கியிருக்கின்றார். அடுத்தடுத்து பாருங்க, அதிரடி நடக்கும் அப்படின்னாரு. ஆனால் நாமெல்லாம் எதிர்பார்க்கிறோம் மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை போவார் அப்படின்னு. ஆனால் அப்படி எதுவும் தண்டிக்கப்பட்டு சிறை போன மாதிரியே தெரியல. நீங்கள் வட மாநிலங்களை பார்க்கலாங்க, ஊழல் வழக்கில் நிறைய பேர் சிறைக்கு போவாங்க. ஆனால் இங்கே 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கினா கூட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாக தொடர்கின்றார்கள், அமைச்சர்களாகவும் தொடர்கின்றாருங்க. ஆனால் என்ன மாய மந்திரமோ என்று தெரியல. இந்தியாவிலே அதிகப்படியான மணல் திருட்டு எங்கே நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தானா. 5 நாளில் ஒரு மணல் குவாரியில் சட்டவிரோதமாக வருகின்ற வருமானம் 27 கோடியாம். ஸோ அரசாங்கத்துக்கு வருடம் முழுவதும் 48 மணல் குவாரிகளில் 27 கோடி தான் வருதான். ஆனால் நாலே நாளில் ஒவ்வொரு மணல் குவாரியும் 27 கோடி சம்பாதிக்குதான். அப்படின்னா இந்த மணல் குவாரியில் வருகின்ற ஒட்டுமொத்த பணமும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஆனால் நீர்வளத்துறையினுடைய சிறப்பு செயலாளர் முருகனை விசாரிச்சாங்க. அமலாக்கத்துறையானது ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள்லாம் கூப்பிட்டு விசாரிக்க போகிறோன்னு சொன்னாங்க. துரைமுருகன் டெல்லி போயிட்டு வந்தார். அதற்கு பிறகு அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குன்னு தெரியல. ஜெகத் ரட்சகன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெய்டு நடந்தது. அதற்கு பிறகு அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு அந்த வழக்கு எப்படி போக போகுது என்ற விஷயமானது நீங்கள் காலையிலே பார்த்துருக்கலாம் அந்த வீடியோவை. ஸோ அதனால் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது, ஆ ராசா அவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது. 2G வழக்கிலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐயால் ஆதாரம் கொடுக்க முடியாமல் அவரே வாதாடி அவரே வெளியே வந்துட்டார். அதனால் நம்ம தலைப்பில் சொன்ன பாருங்க, அதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று தெரியல. சிபிஐ ஆனது சீக்கிரமாக விசாரிக்காதனால ஆவணங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுகிறதா? அதனால தான் குற்றவாளிகள் தப்பிக்கின்றார்களா? இல்லை இந்த வழக்குகள்லாம் வேகம் எடுக்காமல் 10-15 வருஷங்கள் அப்படியே காலதாமதமாக கிடப்பில் போடுவதற்கு அரசியல் பின்புலம் காரணமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆ ராசாவுடைய ஆட்டமெல்லாம் க்ளோஸ் ஆகாது. நம்முடைய ஆசையை வெளிப்படுத்துகின்றோம். என்ன நடக்க போகுது? ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும். மக்களுக்கான வரி பணமானது அவங்களுடைய நலத்திட்டங்களாக போய் சேரணும். நல்ல நோக்கத்துக்காக தான் அதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் விசாரணை அமைப்புகளும் சரி, விசாரணை அதிகாரிகளும் சரி கோட்டை விட்டுறாங்களே என்னன்னு தெரியலையே. சரி நண்பர்களே, பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி.